சிரியுங்கள்ங்கிறத பற்றி சொல்கிறேன். வாழ்க்கையில் சிரிக்க தெரிஞ்சவன் வாழ்க்கை சுலபமாக கடந்து விடுகிறான். சிரிக்க தெரியாதவன் காலம் முழுக்க மனக்கவலையோடையும் கஷ்டத்தோடையும் கழிக்கிறாங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. சிரிக்கக்கூடிய வாழ்க்கை ரொம்ப சிரிக்கிறவங்க எப்பவும் தன்னுடைய கவலைகளையோ கஷ்டங்களையோ நினச்சி பார்க்க மாட்டாங்க. சிலவங்க பேசும்போதே சிரிப்பாக பேசுவாங்க, அடுத்தவங்க சிரிக்க வைப்பாங்க, அதோட சிந்தனையோடு சிரிக்க வைப்பாங்க. சில வீடுகளில் குடும்பமாக இருக்கிற இடத்துல ஒரு ஒருத்தர் சிரிக்க வச்சு கிண்டலும் கேலியும் பண்ணி சிரிக்க வைப்பாங்க. நாலு பேர் சேர்ந்தாலே சிரிக்க சிரிக்க பேசினாலே பல வியாதி போயிடுங்கிறது ஒரு ரொம்ப சிரித்தாலே வியாதி போயிடுங்கிறது ஒரு இது உண்டு உண்டு உண்டு. ஒரு நாள் ஒரு பக்கம் ஒரு வீட்டில் ஒரு புருஷனும் மனைவியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. போனால் ரெண்டு பேருக்கும் சண்டை. என்ன சண்டைன்னா, அவள் வந்து குழந்தை உண்டாயிருப்பா. அவள் வந்து அவள் எனக்கு பிறக்க குழந்தைக்கு எங்கள் அப்பா பேர் தான் வைக்கணும், ராமசாமின்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பா. அவன் புருஷன் சொல்லுவான், இல்லை குமாரசாமின்னு வைக்கணும், எங்கள் அப்பா பேர் தான் வைக்கணும். அப்படி ரெண்டு பேரும் மாறி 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 சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழி பக்கத்து வீட்டுக்காரன் வெளில அங்கே வருவான். என்னப்பா ஒரே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் கேட்பான். அது ஒன்றும் இல்லை, எனக்கு குழந்தை பிறந்தா ராமசாமி வைக்கிறதா குமாரசாமி வைக்கிறதா அப்படின்னு நாங்கள் சண்டை போடுறாங்க. பேசாமல் கந்தசாமி வைங்கப்பா அப்படிம்பாரு. அவங்க நினச்சிக்கோ, ஓ கந்தசாமின்னா முருகன் பேர் வைக்க சொல்கிறாரு. அப்படியா, எங்கள் வீட்டில் அப்படி யாரும் கந்தசாமி யார் பேரும் இல்லையே, எங்கள் அப்பா பேரும் இல்லை, அவங்க அப்பா பேரும் இல்லையே, யார் அது எங்கள் அப்பா பேர், அதை வைங்க நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னா எப்படி அடுத்தவங்க இவர் அவங்க அப்பா பேர் வைக்க சொல்லி சொல்கிறாரு. இவர் ஒரு சின்ன சிரிப்பு. அதே மாதிரி ஒரு ரெண்டு +2 படித்த பசங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. எப்படின்னா அவன் சொல்லுவான், ஏய் நான் அந்த வருஷம் எல்லாம் ரொம்ப ஃபெயில் ஆகிட்டேன்டா, எனக்கு பேசாமல் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு நான் தோணுதுடா அப்படின்னு சொல்லுவான். ஏய் தற்கொலை பண்ணாதடா, இப்போ திருப்பி மறுபடியும் பிறந்தா +2 எல்கேஜிலேருந்து திருப்பி படிக்கணும், ரொம்ப கஷ்டம்டா, பேசாமல் அரியர்ஸ் வச்சு அதில் எழுதிடு, அந்த தற்கொலை எண்ணத்தை விட்டுருன்னு சொன்னோன்னா இது ஒரு சின்ன சிரிப்பு தான். அப்புறம் ஒரு வீட்டில் ஒரு அம்மா வந்து வாங்க, ஒரே பையன், அவன் என்ன பண்ணான், எப்போ பார்த்தாலும் நிறையா சாக்லேட்டாக திம்பான். சாக்லேட்டாக தின்னா அவங்க அம்மா கொடுக்கலாம் அடம் பிடிச்சி அழுது வம்பு பண்ணி நிறைய சாக்லேட் தின்னோன்னா அவங்க அம்மா ஒரு நாள் இவனை எப்படி நம்ம திருத்துறேன்னு சொல்லிட்டு, ஏய் இந்த மாதிரி நிறைய சாக்லேட் தின்னு வச்சுக்கோ, வயிறு பெருசாக வீங்கி போயிடும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவனுக்கு அப்படியா வயிறு வீங்கி போயிடுமா அப்படின்னு பயம் இருக்கும். மறுநாள் அவங்க அம்மா அந்த அம்மாவுடைய தோழி வருவாங்க, சிநேகிதி வந்தவங்க பேசியிருப்பாங்க. அவங்க வந்து 8 மாதம் கர்ப்பமாக இருப்பாங்க. குழந்தை பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்னன்னா அவங்க அவங்கள பார்க்க வந்திருப்பாங்க. இப்போ இந்த பையன் கொஞ்ச நேரம் அப்படியே அவங்களையே உறுத்து பார்ப்பான். பார்த்துட்டு போய், நீங்கள் நிறைய சாக்லேட் திம்பீங்களா, உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்து திம்பீங்களா அப்படின்னு கேட்பான். ஏன் எதுக்கு கேட்குற? ஆமாம் அதான் உங்கள் வயிறு வீங்கி போயிட்டா, எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்களே நிறையா சாக்லேட் தின்னா வயிறு வீங்கி போயிடுன்னு சொன்னாங்க, நீங்கள் நிறையா தின்னாதான் உங்கள் வயிறு வீங்கி போச்சா அப்படின்னு கேட்டோன்னா அது ஒரு சின்ன சிரிப்பு. அதே மாதிரி ஒரு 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 பெரிய அதிகாரி ஆஃபீஸரும் ஒரு இடத்துக்கு மனைவியோட ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்காரு. வழியில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட நிப்பாட்டுறாரு. பெட்ரோல் போடுறாங்க. அப்போ அந்த அதிகாரி சொல்லுவார், இந்த பெட்ரோல் போடுறான்ல இவனு நானும் ஒன்றா நான் 9th 10th படித்தோம். இன்றைக்கி அவன் பாரு பெட்ரோல் படிக்காதனால பெட்ரோல் போட்டுட்ருக்கான், நான் பாரு ஆஃபீஸராக காரில் வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மனைவி சொல்லுவா, அவர் படிச்சிருந்தாலும் இன்றைக்கி இந்த இடத்துல அவர் தான் இருப்பார், நீங்கள் அங்கே இருந்திருப்பீங்க அப்படின்னு அதை கிண்டலாக பேசுவாவா. அதாவது அவர் படிச்சிருந்தா அதிகாரியாக அவர் இருந்திருப்பார், நீங்கள் பெட்ரோல் பங்கில் இருந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கே ஐயோ என்னடா நம்ம இப்படி சொல்லிட்டோமேனு வெக்கப்பட்டு இது பண்ணுவார். இன்னொரு ஒருத்தர் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போவார். அவர் டாக்டர் சொல்லுவார், நீங்கள் ஒரு மாதம் தான் இருப்பீங்க, ரொம்ப எல்லா பாவமும் உங்களுக்கு வீணாக போயிட்டு, அதான் இதுக்கு நீங்கள் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றத விட நிறையா ஜோக்ஸு அதெல்லாம் பாருங்கள், அப்படி சந்தோஷமாக வாழ்க்கையை கழிச்சிருங்கன்னு சொல்லுவார். ஆனால் அவர் அவர் என்ன இந்த பேஷண்ட் என்ன பண்ணார், வீட்டில் போய் நிறையா காமிக்ஸ் புக்கு படிப்பார், சினிமா பார்ப்பார், நிறையா அந்த ஷோ பண்ணுவாங்களே, சிரிக்க சிரிக்க வைப்பாங்கல்ல, அது மாதிரி ஷோவாக பார்த்து ஒரு நாளைக்கு 3 நேரம் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படியே ஒரு மாதம் இல்லை, 20 வருஷம் அப்படியே இருந்துட்டார். அப்போ நான் திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஆச்சரியம், அப்போ எப்படி நம்ம இப்படி இவ்வளோ நாள் உயிரோடு இருக்கோம்னா அந்த சிரிப்பு தான். சிரிப்பு மனிதனோட ஆயுளை அதிகமாக்கும். சந்தோஷம் இருந்தாலே மனசு நிம்மதியும் வாழ்க்கையும் நல்லா இருக்குங்கிறதுக்கு தான் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். யார் சொன்னாலும் அதை மற்றவங்க மனசு நோக பேசாமல் சந்தோஷமாக எடுத்துக்கிற மாதிரியான சிரிப்பாக இருக்கணும். அடுத்தவங்க மனசு புண்படுமையாக நக்கலோ கிண்டலோ பண்ணி சிரிக்க வைக்கக்கூடாது. ஆபாசமான சிரிப்பாக இருக்கக்கூடாது. ஆரோக்கியமான சிரிப்பாக இருக்கணுங்கிறத தான் எப்பவும் நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்கன்னு சொல்கிறது தான் கொஞ்சம் சிரியுங்கள்.